வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, ரொட்டி தான் பார்க்க போகிறீங்க. அதாவது நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு சூப்பரான ஒரு ரொட்டி செய்ய போகிறோம் நைட் டின்னருக்கு. உண்மையாகவே அவ்வளவு சூப்பராக அருமையாக இருக்கும் உறவுகளே. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு. அடுத்தது ஒரு நாலு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி போடுங்க. அதே மாதிரி வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இல்லை மாவோட வந்து மிக்ஸ் பண்ணுவோம். ஸ்ரீலங்கன் ரொட்டி. இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக இப்போ மாவு வந்து இந்த மாதிரி இது வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி மறுபடியும் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் ஃபுல்லாகவே. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு நம்ம இதை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இதை வந்து இப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து ரொட்டி சுட்டுக்கலாம். நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி கட்டையில் வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் தான் தேய்க்க போகிறேன். இந்த மாதிரி தட்டுங்க. கையை வச்சுங்கன்னாலும் பாருங்கள், நமக்கு ஒட்டவில்லை. நம்ம அந்த மேலே வந்து எண்ணெய் போட்டு அப்ளை பண்ணி விட்டோமில்ல, அதனால் நம்ம கையில் வந்து ஒட்டிக்காது. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக உங்களுக்கு பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நம்ம தோசைக்கல் வந்து நல்லா சூ சூடாயாச்சு. இப்படி சப்பாத்தி அதில் போட்டுட்டு ரொட்டியை போட்டுட்டு இந்த மாதிரி இது பண்ணிவிடுங்க.
சுட்டுக்காது, கை வச்சு இந்த மாதிரி தட்டிக்கலாம். லைட்டாக எண்ணெய் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி பண்ணி விடுங்க, போதும். ஓகே, நல்லா வேகணுன்னா டபுள் சைட் போட்டு எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு ஒன் சைடு. நம்ம இப்போ இதை வந்து திருப்பி போட போகிறோம். நம்ம திருப்பி போட்டு பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. ஒரு எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நம்ம எண்ணெயும் பரோட்டாவுக்கு ஊற்றுற மாதிரி கணக்காக ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் போட்டு பண்ணணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். உண்மையாகவே இதுக்கு சைடிஷ் கூட எதுவும் தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளவு அருமையாக இருக்கும் உறவுகளே. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நிறைய போட்டு பண்ணும்போது அவ்வளவு டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு, நான் இறக்கிட்டேன். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.